அதை உணர்ந்ததும் நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன் அதையே நான் நாடி தேடுவேன் ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும் அவரது கோவிலில் அவரது திருவுள்ளத்தை கண்டறிய வேண்டும் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதிக்குள் உன்னுள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு மனித ரப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக அக்காலத்தில் இயேசு மறுகறைக்கு சென்றார் அதற்கு திபேரியா கடல் என்றும் பெயர் உண்டு உடல் நலம் அற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களை கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பின் தொடர்ந்தனர் இயேசு மலை மேல் ஏறி தாம் சீடரோடு அமர்ந்தார் யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது வருவதை கண்டு இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார் தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார் பிலிப்பு மறுமொழியாக இருநூறு ஜனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார் அவருடைய சீரருள் ஒருவரும் சீமோன் பேதர்வின் சகோதரருமான அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார் இயேசு மக்களை அமர செய்யுங்கள் என்றார் அப்பகுதி முழுவதும் புல் இருந்தது அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம் இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார் அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்து அளித்தார் அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார் மக்கள் உண்டபின் ஐந்து வார் கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீரர்கள் பனிரெண்டு கூடைகளில் நிரப்பினார்கள் இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள் உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள் அவர்கள் வந்து தம்மை பிடித்துக்கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு Jesus took the loaves gave thanks and distributed them யோவான் ஆறு பதினொன்று அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார் தொலைக்காட்சிய விசுவாசிகளே மந்தினி ஞாலத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உணவு என்பது மிக மிக அவசியமான ஒன்று அடிப்படை தேவைகள் உணவு உடை ஆகவேதான் பாரதியார் கோபமாக கூறுவார் தனிமனிதன் ஒருவனுக்கு உணவில்லை என்றால் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்று ஏனென்றால் எல்லோருக்கும் உணவு உண்டு பறவைகள் உணவை சேர்த்து வைப்பதில்லை களஞ்சியத்தில் வைப்பதில்லை ஆனால் தினம் தினம் கடவுள் எல்லா பறவைகளுக்கும் உணவு அளிக்கின்றார் எந்த பறவையும் பட்டினியால் சாவது கிடையாது ஆனால் மனிதர்கள் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் இருப்பவர்கள் உண்டு சோமாலியா பகுதியில் பிரஸ்நேக காரியத்தில் ஈடுபடக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் அதில் ஒன்று நம்முடைய காரிதாஸ் மற்றும் கிராஸ் இவைகள் போன்ற நிறுவனங்கள் போய் அங்கு இன்னும் இந்த என்னும் கொடுமையை தீர்க்க முடியவில்லை குழந்தைகள் பெரிய வயிறுடன் இருப்பார்கள் மற்றதெல்லாம் சூம்பி போயிருக்கும் சரியான உணவு இல்லாமல் இருக்கின்ற பஞ்சம் ஆக அடிப்படையாக உணவு தேவை ஆகவேதான் உணவு வடிவத்தில் அன்பு அது உயிர் காக்கும் தெம்பு என்று ஒரு திருவழிபாட்டு பாடல் நற்கருணை பாடலாக உள்ளது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை இந்த உணவு வடிவத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார் The bread continues to be multiplied by God's blessings for those who are both physically and spiritually hungry. உடல் சார்ந்த மற்றும் ஆன்ம தாகம் கொண்டவருக்காக அப்பம் தொடர்ந்து மிகுதியாக்கப்படுகிறது அப்பம் பிற்கும் பொழுது அப்போ சிலர்கள் இயேசுவை கண்டுகொண்டார்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நாம் அதை நினைவு கூறுகிறோம் இந்த அப்பம் பிற்கப்படுகிறது வார்த்தை உடைத்து கொடுக்கப்படுகிறது முதலில் செவிக்கு உணவு அதன் பிறகு வயிற்றுக்கு உணவு அந்த வயிற்றுக்கு உணவு ஆன்மீக உணவு என்பது முக்கியம் இந்த இரண்டையும் நாம் பெறும் பொழுது இந்த ஆன்மீக பயணத்திலே தெம்புடன் பயணம் செய்கிறோம் we and our talents are very little we and our talents and jesus are very much நாம் நமது திறமைகள் என்பது தனிப்பட்ட வகையில மிக சிறியது அத்துடன் இயேசுவும் இணைந்தார் என்றால் அது மிக பெரியது இதைத்தான் நாம் ஆசீர்வாதம் என்று சொல்லுகின்றோம் பல சமயங்களிலே நாம் புதிய காரியம் துவக்கும் பொழுது இந்த செபத்தை ஏறெடுப்பது செபம் செய்து நாம் காரியங்களை துவக்குவது குருவை அழைத்து ஆசீர் சொல்லி அந்த காரியத்தை துவக்குவது பிற மத மக்களாக இருந்தால் இந்த பூமி பூஜை இவைகளை எல்லாம் செய்வது இறைவனுடைய ஆசிரை அணுகரகத்தை பெறுவதற்காக இறைவனோடு சேர்ந்து செய்யும் பொழுது அது மிகுந்த வெற்றியை தரம் தரக்கூடியது வித் ஜீசஸ் ஐ எம் ஹீரோ வித் அவுட் ஜீசஸ் ஐ எம் ஜீரோ இயேசு இருக்கும் பொழுது நாம் அனைத்தையும் சாதிக்க முடியும் இயேசுடன் நான் கதாநாயகன் இயேசு இன்றி நான் சூனியம் ஒன்றுமில்லாதவன் என்பதை யும் கருத்தில் கொள்தல் நல்லது we never know what possibilities we are releasing when we bring someone to jesus இயேசுவிடம் ஒருவரை அழைத்து வருகையில் நாம் எத்தகைய ஆசைகளை வெளிponugiro நாம் ஒருபோதும் அறிவதே இல்லை ஆக యేసుவிடம் வரவவர்கள் மிகுந்த ஆசிரை பெறுகிறார்கள் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப நாங்கள் இந்த ஜனவரி மாதம் தியானம் செய்யும் பொழுது தியான பிரசங்கியார் ஒரு நிகழ்வை குறிப்பிட்டார் அவருடைய மாமா பாரம்பரிய கிறிஸ்துவர் கத்தோலிக்க கிறிஸ்துவர் அவரிடம் ஒரு அந்த தெருவை சார்ந்த ஒரு நபர் வந்தாராம் நான் கிறிஸ்துவனாக வேண்டும் என்ன செய்வது என்று அவருடனே பங்கு தந்தையிடம் கூட்டி சென்றாராம் அந்த பகுதந்தை ஞாயிறு திருப்பலை வைத்து மிகவும் சோழ்ந்த நிலையில் அமர்ந்து இருக்கும் பொழுது அவரை போய் சந்தித்து இவர் கிறிஸ்துவராக வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் இந்த கலைப்பின் சரி மந்திரங்கள் படிக்க வேண்டும் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வாங்க தொடர்ந்து வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம் அந்த வரவேற்பு அவருக்கு பிடிக்கவில்லை என்று புதிதாக வந்தவருக்கு ஒரு ஆர்வம் இல்லை உற்சாகம் இல்லை வெறுமனே ஒரு கோல்டு ரிசப்ஷன் பிரிவினை சபை ஒன்றுக்கு அவர் செல்ல வேண்டியது இருந்தது அங்க போனாலும் அவருக்கு பயங்கர வரவேற்பு வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக செய்வோம் என்று சொன்னது அது அவரை தொட்டது அவர் மட்டும் தான் அந்த வீட்டில் கிறிஸ்துவராக விரும்பினார் ஆனா அவங்க வீடுலயும் அந்த பிள்ளைங்க எல்லாம் அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு நீங்க வாங்க சிஸ்டர் என் கூட வாங்க என்று அவர்களை வரவேற்று அந்த பிள்ளையும் வர ஆரம்பித்தது போற போக்கில் என்ன ஆச்சுன்னா இந்த நபர் கையில கக்கத்துல பைபிள் வச்சுக்கிட்டு இவர் வாரம் வாரம் போக ஆரம்பிச்சார் மறுபடியும் இந்த மாமா ஃபாதருடைய மாமா அவரை போய் சந்திக்க சேர்ந்தபோது அவர் சொன்னாராம் நீங்கள் எல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை போச்சுடா இவங்க எல்லாம் பாரம்பரிய கிறிஸ்துவர்கள் இவர் இன்னைக்குதான் வந்தார் வந்து அந்த உத்வேகத்துடன் இயேசுவை பெற்றுக்கொண்டு கொண்டு பாருங்கள் அவர் என்ன சொல்றாரு அவருக்கு அவ்வளவு ஆர்வம் இயேசுவோடு சேர்ந்து செயல்படும் பொழுது அவர் உங்களை பார்த்து நீங்க எல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை உண்மையாக இருக்கலாம் ஏனென்றால் கிறிஸ்துவோடு இருந்தால் அந்த ஆர்வம் இருக்க வேண்டும் உற்சாகம் இருக்க வேண்டும் விசுவாச வாழ்வானது உயிர் தொடிப்போடு இருத்தல் வேண்டும் அதைத்தான் வித் ஜீசஸ் ஐ எம் ஹீரோ வித்வுட் ஜீசஸ் ஐ எம் ஜீரோ இப்படி ஏசுவிடம் வருபவர்கள் அவருடைய ஆற்றலை பெற்று எத்தகைய சக்தியுடன் திரும்பி செல்வார்கள் என்பது சொல்ல முடியாது வில்லில் இருந்து புறப்படும் அம்பை போல லிட்டல் சயின்ஸ் அண்ட் ஃபெய்ட் இஸ் பாட் அ லாட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் ஃபெயிட் இஸ் நியர் பல சமயங்களிலே இந்த விஞ்ஞானத்தினுடைய அடிப்படையிலே அதனுடைய தாக்கத்தில் நாம் இருப்போம் விஞ்ஞானம் பகுத்து சொல்லும் ஹெச் டு ஓ இஸ் ஈ ஹைட்ரஜன் ரெண்டு பங்கு ஆக்சிஜன் ஒரு பங்கு இரண்டும் கலந்தால் தண்ணீர் என்பது விஞ்ஞானம் வகுத்து பகுத்து கூறுகின்ற உண்மை ஆனால் மெய்ஞானத்தில் இப்படி ஈக்குவேஷன் கொடுக்க முடியாது ஏனென்றால் விஞ்ஞானத்தை தாண்டியதுதான் மெய்ஞானம் பல சமயங்களில் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் அந்த நோயாளிகள் குணம் பெற்றது எப்படி என்று மகத் மருத்துவர்கள் திகைத்து போவார்கள் அவர்கள் சொல்வார்கள் மருந்து கொடுப்பது மருத்துவர் ஆனால் குணம் கொடுப்பது கடவுள் அதுதான் உண்மையான விசுவாசம் குறைந்த அறிவியலும் விசுவாசமும் வெகு தூரம் செல்லும் நிறைந்த அறிவியலும் விசுவாசமும் அருகிலேயே நின்றுவிடும் Blessed are they who place themselves in the hands of God God will place himself in their hands இறைவன் karathil தங்களை அர்ப்பணிப்போர் peru இறைவன் அவர்கள் கரங்களில் தம்மையே அருளுவார் இறைவனே அந்த அன்புக்கு கட்டுப்படுவார் என்பதை இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்பு பார்த்தோம் அன்பெனும் கரத்தில் அகப்படும் மலையே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அகப்படும் கடலே என்றெல்லாம் இறைவனுடைய அன்பை பார்த்தோம் என்னுடைய அன்பு மிகப்பெரியது ஆனால் அன்பு என்கின்ற வலை அன்பு என்கின்ற கரம் அன்பு என்கிற கடம் ஒரு பானை இதற்குள் அடங்கக்கூடியது இறைவனுடைய அன்பாக இருக்கும் இதுதான் இறைவனுடைய தனிப்பெரும் கருணை Put yourself in the hands of Jesus he will accept you and bless you beyond your greatest expectation நீ உன்னை இயேசுவின் கரங்களில் ஒப்புவி அவர் உன்னை ஏற்று உன்னை அனைத்து எதிர்பார்ப்புகளுக்கும் மேலாக உன்னை ஆசீர்வளிப்பார்

பவுளடியாரின் சித்தாந்தம் நாங்கள் உம்மை பெறும்பொழுது அது உண்மையாகிறது உமை பெற்று நாங்கள் என்றும் நலமுடனும் வளமுடனும் வாழச் செய்திருளும் உம்மோடு இருந்தால் நாங்கள் அனைத்தையும் சாதிக்க முடியும் அனைத்தையும் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையை தாரும் ஏற்று வர மருளும் இறைவா காக்கும் கரங்களினால் அமேன்

பெயரா அன்பர்களே ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன படித்து பயன் பெறுங்கள் நன்றி வணக்கம்